Blue pix பார்வையாளருக்கு வணக்கம். கடந்த ஆண்டு ஜூலை ஐந்தாம் தேதி வெட்டி படுகொலை செய்யப்பட்ட முன்னாள் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் சிபிஐக்கு ஒப்படைத்திருக்கிறாங்க. முதல்ல வந்து இது வந்து வரவேற்கத்தக்கது. இதில் வந்து ரெண்டாவதாக என்ன காட்டுதுன்னா, தமிழக காவல்துறை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலன்றது வந்து இது காட்டுது. என்ன சொன்னாங்க, இது ஒரு தரப்புக்கும் இரு தரப்புக்கும் நடந்த சண்டை மாதிரி தான் அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வந்தது. ஒரு தரப்புக்கும் இரு தரப்புக்கும் நடந்த மோதல்னால அவர் வந்து வெட்டி படுகொலை செஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன வெளியே வர ஆரம்பிச்சதுன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து கட்சி நிர்வாகிகளும் இந்த அவருடைய படுகொலையில் வந்து சம்மந்தப்படுகிறாங்க. இது எப்படி வந்து எடுத்து இது வந்து எப்படி எடுக்கிறது? அப்போ வந்து எல்லா கட்சிகளும் சேர்ந்து அவரை கொன்னுட்டாங்க, எல்லா கட்சிகளும் சேர்ந்து முடிவு பண்ணி அவர் இருக்கக்கூடாதுன்னு வந்து, அதாவது ஒரே ஒத்த க ஒத்த கருத்தாக வந்து எல்லா கட்சியினரும் சேர்ந்து எல்லா கட்சியில் இருக்கிற பொறுப்பாளர்களும் எல்லா கட்சியில் இருக்கிற அந்த பிரதிநிதிகள்லாம் சேர்ந்து வந்து அவரை கொலை பண்ணதாக வந்து ஆகிற மாதிரி தான் இது இருக்குது. பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தேசிய தலைவராக இருக்கிற அம்மையார் மாயாவதி அவர்கள் வந்து அவங்க வந்து அவரை புகழ்ந்து நிறைய வந்து பேசியிருக்கலாம். என் கட்சிக்கு வந்து அவர் உழைத்தார், இவ்வளோ வருட காலமாக விசுவாசமாக இருந்தார், ஒரு தளபதி போல் தமிழ்நாட்டில் பகுஜன் சமாஜ் கட்சி அவர் தான் எடுத்துகிட்டு போனார் அப்படின்னு சொல்லிட்டு வந்தவங்க அவங்க வந்து அவங்களுடைய முதல் ஸ்டேட்மெண்ட் என்னென்னா, ஆளுகின்ற திமுக அரசாங்கத்திற்கு இந்த படுகொலையில் சம்பந்தம் இல்லை என்றால் இந்த வழக்கை உடனடியாக சிபிஐக்கு மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்கிறாங்க. நான்கு முறை வந்து உத்தரப்பிரதேசத்தில் முதலமைச்சராக இருந்தவங்க, ஒரு தேசிய கட்சியினுடைய தலைவராக இருக்கிறவங்க வந்து எந்த முகாந்திரமும் இல்லாமல் வந்து இப்படி பொத்தம் பொதுவாக வந்து சொல்ல மாட்டாங்க. வந்து தமிழக காவல்துறை வந்து அவருடைய வழக்கை சரியாக வந்து அதாவது நீர்த்து போகிற மாதிரி கிடப்பிலே போட்ட மாதிரி அப்படியே கிடக்கு. முக்கிய குற்றவாளியாக சம்பவ செந்தில வந்து சொன்னாங்க, அவங்க பிடிக்க போகிறோன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து நாங்கள் பிடிக்க போகிறோம், நாங்கள் வந்து மலேசியா, நேபாள், துபாய்லாம் போயிருக்கோம் அப்படின்லாம் சொல்லிட்டு நிறைய வந்து செய்திகள்லாம் வந்தது. அது அப்படியே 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 நீர்த்து போச்சு. திரும்ப அதை பற்றின செய்தி எதுவுமே வரல. தமிழக காவல்துறை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்கிறாங்க. அந்த குற்றப்பத்திரிகை தாக்கல்லே என்ன சொல்கிறாங்கன்னா, இது அரசியல் படுகொலை தான், திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை அரசியல் படுகொலை அப்படின்னு சொல்லிட்டு தமிழக காவல்துறையை அவங்க தாக்கல் செஞ்ச குற்றப்பத்திரிகையிலே வந்து அவங்களே வந்து அதை மென்ஷன் பண்ணி சொல்லிட்டாங்க. அப்போ வந்து அரசியல் தலையீடு இருக்கிற பட்சத்தில் ஆளுகின்ற அரசுக்கும் இல்லை மற்ற கட்சிகளுக்கும் இதில் வந்து சம்மந்தம் இருக்குமானா இந்த வழக்கு வந்து எப்படி சரியான போக்குள்ள போகன்றது தான் வந்து மறைந்த திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய உடன் பிறந்த சகோதரர் திரு கீனோஸ் அவர்கள் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து சிபிஐக்கு வேணும்னு சொல்லிட்டு அவர் வந்து கோரிக்கை வைக்கிறாரு. அவருக்கு அப்புறம் அவருடைய மனைவியும் வந்து சிபிஐ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து கேட்குறாங்க. உயர்நீதிமன்றம் வந்து இந்த வழக்கை வந்து சிபிஐக்கு வந்து மாற்றி உத்தரவிட்டிருக்காங்க. அதுலேயும் அவங்க என்ன என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, எந்த ஒரு அரசியல் தலையீடும் இல்லாமல் வந்து நீங்கள் வந்து இதை நேர்மையான முறையில் வந்து விசாரிக்க வேண்டும், ஆறு மாதத்திற்குள்ளாக வந்து முதல் குற்றப்பத்திரிகை வந்து தாக்கல் செய்ய வேண்டும்னு சொல்லிட்டு உள்ளபடியே வந்து மிக மிக வந்து வரவேற்கத்தக்கது சென்னை உயர்நீதிமன்றம் இந்த